SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ ஜெயிச்சு காட்டு அப்படிங்கிற தேர்வு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி. அதற்கான சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருந்தோம். மேக்ஸிமம் 10த்தோட சோசியல் சயின்ஸ் புக் ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்போம். ஜாகிரஃபி இல்லாமல் கான்ஸ்டியூஷன், INM, unit 8 9 base பண்ணி அந்த எக்கனாமிக்ஸ் 10th economics base பண்ணி இருக்கும். தமிழை பொறுத்தளவுக்கு 6th 7th இருக்கும். சயின்ஸுக்கு ஒரு 4 டாபிக் கொடுத்தோம். மேக்ஸுக்கு ஒரு 4 டாபிக் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த தேர்வுக்கு இன்றைக்கி தயாராகிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நல்ல முறையில் எழுதுங்க. தேர்வை பொறுத்தளவுக்கு கொஸ்டின் பேப்பரில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன், நீங்கள் கிளிக் பண்ணி எடுத்துக்கலாம். கொஸ்டின்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக தான் வச்சுருப்போம். ஆனால் ஜிகேல வந்து ஸ்டேட்மெண்ட்டு நிறையா வச்சுருப்போம். அது எதற்காகனா பொது அறிவில் நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தேர்வோட நோக்கம் என்னென்னா இந்த கொஸ்டின் இப்படி வரும் அப்படிங்கிறத தாண்டி இந்த இதுலேருந்து வரணும் அப்படிங்கிறது தான். எப்படின்னா அந்த ஒரு 5 பாயிண்ட் வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க, அதுலேருந்து ஏதாவது ஒரு பாயிண்ட் நம்ம கொஸ்டினாக வந்தால் கூட பரவாயில்ல, நம்ம அன்னைக்கு நம்ம அந்த தேர்வு எழுதணும், அந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டோம், அதனால் இந்த கொஸ்டின் அடித்தோன்னு இருக்கணும். அதனால தான் ஸ்டேட்மெண்ட்டில் ஃபுல்லாக பாருங்கள், 5 5 ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லாக பெருசு பெருசாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். அது பயப்படுறதுக்காக இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் வந்து உள்ளே போய் நல்லா ரீட் பண்ணிங்கன்னா அதில் சின்ன ட்விஸ்ட் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அடிக்க போகிறீங்க. ஆன்சர் கீ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. ஓகே, இந்த தகவல் நம்ம ஒழுங்காக நம்ம படிக்காமல் விடுபட்டுருக்கு, அப்போ நம்ம இதை படிச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க. அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? ஸோ ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும் அதிகமாக. அதை பார்த்து யாரும் பயந்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு தமிழ் ரொம்ப எளிமையாக இருக்கும். அழகாக 100க்கு 100 எடுக்கலாம். ஜிகேவும் நல்ல மார்க் எடுக்கலாம். நல்லா ரீட் பண்ணுங்கள், நல்லா படிச்சுட்டு எழுதுங்க. இப்போ நீங்கள் ஒருவேளை இன்னும் சார் நான் ஒழுங்காக படிக்கலை, ஒரு 5 பாடம் இருக்குன்னா ஒன்றும் நைட்டு ஃபுல்லாக படிங்க. நாளைக்கு திங்கக்கிழமை கூட எழுதுங்க, நல்லா படிச்சுட்டு எழுதுங்க. இந்த வினாத்தாளில் வந்து ரேங்க் லிஸ்ட்டில் அந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறது முக்கியம்தான். எல்லாருமே நிறையா பேர் எழுதுவாங்க. யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸு, பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் 2 பேருக்கும் பொதுவான தேர்வு. எல்லோரும் எழுதுவாங்க. ரேங்க் லிஸ்ட்டில் வரணும் அப்படிங்கிறலாம் கரெக்ட் தான். நாளைக்கு வரைக்கும் டயம் இருக்கிறனால கொஞ்சம் ரிஸ்க் எடுங்க, கொஞ்சம் மெனக்கெடுங்க. 4 பாடங்கிறது 2 மணி நேரத்தில் படிச்சிடலாம். படிச்சுட்டு கூட எழுதுங்க. நீங்கள் நல்லா படிச்சுட்டு இந்த வினாத்தாளை உங்களுக்கு நல்லா பயன்படுத்திக்காங்க. உங்களுக்கு நல்லா பயன்படுத்தி பிரிண்ட் அவுட் போடுங்க, OMRல எழுதுங்க. ஆன்லைன் டெஸ்ட் வந்து ஆக்சுவலாக கொடுக்கல, ரைட்டாக? உங்களுக்கு OMRல தான் எழுதணும். ஏன்னா இது ஒரு மாடல் தேர்வு. ஒரிஜினலாக ஒரு TNPSC எப்படி எழுதுவோம். OMR sheet வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கடையில் போனால் பிரிண்ட் அவுட் கொடுப்பாங்க. சாதாரண நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், ரைட்டாக? OMRல எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இல்லை கொஸ்டின் பேப்பரில் பிரிண்ட் அவுட் பண்ணி அதிலே கூட நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். MARK ENTRY LINK கொடுப்பேன். ஸோ அது சம்மந்தமாக அடுத்தடுத்து ஆன்சர் கீ 6 மணிக்கு கொடுப்போம். அப்போ உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தேர்வை எழுதுங்க, ரிலாக்ஸாக உட்காந்து பிரிண்ட் அவுட் எடுங்க, தேர்வை நல்ல முறையில் எழுதுங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டெலகிராம்லேயும் கொஸ்டின் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். பேஸ்டோன்ஸ்க்கு குரூப்பில் நான் அனுப்பிச்சிட்றேன். ஸோ டவுன்லோட் பண்ணிக்காங்க. 2 ஃபார்மெட்டில் இருக்குது. இப்போ எப்படின்னா முழு பக்கம் அந்த ஃபார்மெட் இருக்கும். கடையில் போனால் பிரிண்ட் அவுட் போடுறதுக்கான ஒரு ஃபார்மெட் இருக்கும், டபுள் பேஜ்னு சொல்லிட்டு. ஏன்னா காஸ்ட் கொஞ்சம் குறையும். 2 ஃபார்மெட்டில் கொடுத்துருக்கேன். ஏட்டா மொபைல்லே பார்த்து எழுதுறவங்களும் இருப்பீங்க. அண்டு இதுலேயே எழுதுறவங்க இருப்பீங்க, பிரிண்ட் அவுட் எழுதுறவங்க இருப்பீங்க. உங்களுடைய வசதிக்கு தகுந்தாப்புல பார்த்துக்காங்க. ஆனால் ஃபுல்லாக ஸ்டேட்மெண்ட்டுங்கிறனால பிரிண்ட் அவுட் எடுத்து எழுதுனா தான் ஒரு முழு திருப்தி இருக்கும். முயற்சி எடுங்க. 20 ரூபா தான், மிஞ்சி போனால் 20 ரூபா 25 ரூபா பிரிண்ட் அவுட்டுக்கு வரும். ரைட்டாப்பா? So all the best to all. நான் வீடியோவில் வந்து சொல்ல நினச்சேன், பட் டைமிங் இல்லை. நான் அடுத்தடுத்த ப்ராசஸ் எனக்கு இன்னும் நிறைய அடுத்த ஒர்க் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் இந்த தேர்வை வந்து நீங்கள் நல்ல முறையில் எழுதிருங்க. 6 மணிக்கு ஆன்சர் கீ வரும். மார்க் என்ட்ரி அது சம்மந்தமாலாம் நான் 6 மணிக்கு சொல்லுவேன். So all the best to all. ரைட்டாப்பா? ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இப்போ தேர்வு ஃபஸ்ட்டு எழுதுங்க, எல்லாம் கம்ப்ளீட்டாக தேர்வு நல்லா எழுதுங்க. ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you.